நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே நாயகமே நாயகமே. ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஒரு அற்புதமான நிகழ்வு, ஆனி மதம் மாணிக்கவாசகருடைய குரு பூஜை. இந்த கோசாலையில இது இரண்டாம் ஆண்டு, போன வருஷம் இங்கதான் நாங்க இதை ஆரம்பிச்சோம். மாணிக்கவாசகர் குருபூஜை இரண்டாம் ஆண்டு கோசாலையில 9 மணிக்கு சரியா நிகழ இருக்கிறது. ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் இந்த நால்வர் வழியைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்று எம்பெருமான் பரமேஸ்வரன் இந்த நால்வரையும் நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த நால்வரும் நான்கு வேதங்கள் வழியாக நமக்கு பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமான் பாடியதெல்லாம் ரிக்வேத வகையை சார்ந்தது. அவர் கௌண்டின்ய கோத்திரத்தை சார்ந்தவர். அதனால தன்னுடைய பதிவுல பூரா கவுனியன் ஞான சம்பந்தன் என்று பதிவு பண்ணி அவர் பாடல் பூரா ரிக்வேத வகையை சார்ந்தது. நாவுக்கரசர் தேவாரம் பூரா யஜுர்வேத வகையை சார்ந்தது. அந்த லிங்க தாண்டகம், கிடந்த தாண்டகம், இருந்த தாண்டக வேண்டர். ஏன் இதெல்லாம் இங்க சொல்றோம்னா, இது மாதிரி சொன்னாதான் இதெல்லாம் இந்த தமிழ்ல இருக்கு நமக்கு தெரியும். நம்ம வேதம் எல்லாராலையும் படிக்க முடியும்னா முடியாது. வேதம் அபௌருஷமானது. அது மாதிரி அந்த வேதத்தின் சாரமாகத்தான் இந்த நாலு வரை நாலு வேதங்களுக்கு அனுப்பினார் சுவாமி. சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் பூரா அதுக்கு பேர் திருப்பாட்டு என்று பெயர். சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் பூரா பூரா சாமகான வகையை சார்ந்தது. அதான் என்னுடைய பாட்டே நமக்கு அர்ச்சனை பாட்டும் அப்படின்னார். தேவாரம் பாடினாலே தமிழ்ல அர்ச்சனை பண்ண மாதிரி.
மாணிக்கவாசகர் பூரா ஞான மார்க்கம். இந்த 4 பேரு 4 வழியை காட்டியிருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் சத்புத்திர மார்க்கம், நாவுக்கரசு சுவாமிகள் தாச மார்க்கம் ஆண்டான் அடிமை, சுந்தரமூர்த்தி நாயனார் சகா மார்க்கம், மாணிக்கவாசகர் ஞான மார்க்கம். இந்த தேவார மூவர் முதலில் பாடிது இந்த திருவாசகத்துக்கு ஒரு தனி சிறப்பு. 8ஆம் திருமுறையாக இருக்கக்கூடியது இந்த 12 திருமுறையிலே. அப்படின்னு திருவாசகத்துக்கு சிறப்பு அப்படின்னா, மனிதன் சொல்ல மனிதன் எழுதியது திருக்குறள். வள்ளுவர் அவரே சொல்லி அவரே எழுதிட்டார். இறைவன் சொல்ல மனிதன், இறைவன் சொல்ல மனிதன் கேட்டது பகவத்கீதை. மூன்றாவது மனிதனாகிய மணிவாசகர் சொல்ல இறைவனாகிய நடராஜ பெருமான் தில்லையிலே இன்னைக்கு அவ்வளவு விசேஷம் நேற்று இல்லை. இன்னைக்கு பூரா கொண்டாட்டம் தான். அதே கொண்டாட்டம் தான் நான் இப்ப கோசாலையில ஏன் கோசாலை வச்சோம் அப்படின்னா, கோசாலை எந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு மந்திரம் சொன்னாலும் 1000 தரம் பலன். அதனால இந்த 18 பதிகளை என்ன பாட போறா, நம்ம 18,000 தரம் படிச்சா மாதிரி இங்க நமக்கு பலன். அதுக்கு அது சாட்சி பிரமாணம்லாம் இருக்கு. நடராஜன் தான் வந்து எழுதினார். அருள்வாத ஊரர் சொல்ல அம்பலவர் தாம் எழுதும் திருவாசகத்தை தெளிந்தால் கருவாம் பவகதியும் நீங்கி பரமனருளாலே சிவகதியும் உண்டாம் சிவம். அப்ப மற்ற மூவா முதலீடா அப்படின்ற எப்படின்னு கேட்டா அதுல குறைச்சலா சொல்லல. திருவாசகத்தை அவர்கள் தொட்டு விட்டாரோ பின்னால வியாக்கியானத்துல பிரமாணமா சொல்றான். திருவாசகத்தை யார் தொடர்ந்து வாசிக்கிறார்களோ, படிக்கிறார்களோ, கேட்கிறார்களோ அவர்களுடைய 21 தலைமுறைகள் காப்பாற்றப்படுகின்றன. இதெல்லாம் பின்னால சொல்லுவோம். யாருக்கும் எட்டாத சிவபெருமான் அதை எட்டி பிடித்து நமக்கு காண்பித்தவர் மணிவாசகர். அப்ப திருவாசகத்தை படிக்கின்றவர்கள், அதை ஓதுகின்றவர்கள், அதை மாதிரி பாராயணம் செய்பவர்கள் அத்துணை பேருக்கும் அது எப்படி இருக்குன்னா தேனா இருக்கிறது. ஏன் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு ஒண்ணுமே படாது. தெரிஞ்சுக்கோங்க. பகவான் எத்தனை அந்த திருவாசகத்துல சொல்ற கிட்டத்தட்ட 51 இடத்துல தேனாய் தேனாய் தேன் தேன் என்று பதம் அவரே சொல்றார். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமைய பெற்றேன் தேனா இன்னமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கும் அருள் செய்தார் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தற்கு வெறுப்பிடவே.
அப்ப என்னடா திருவாசகத்துல அவ்வளவு சிறப்பு. சுப்பிரமணிய சுவாமி ரொம்ப உயர்வா சொல்ற, வேதம் ஓதினின் கண்களின் விழிநீர் பெருகாது. நல்லா கேட்டுக்கணும். வேதம் ஓதினின் கண்களின் விழிநீர் பெருகாது. இங்கு ஒரு நாள் திருவாசகம் ஓதியிருந்தால் கருங்கல் மனமும் கரையும்.
அப்பதான் இதுல வரும், அந்த மைக்ல வரும், அந்த ஸ்பீக்கர்ல இதுல வராது, அதுல தான் வரும்.
இப்ப நான் வேதத்தை குறைச்சு சொல்ற மாதிரி நினைச்சுக்க வேண்டாம். இந்த திருவாசகம் ஒரு கால் கேட்காத படிக்காத கூட மனசு இழகி கருங்கல் மனமும் கரையும் அப்படின்னு துறைமுக சிவதாசாமி சொல்லிருக்காருன்னா எவ்வளவு அடைமொழியானது இந்த திருவாசகம்.
அதான் தூக்கி அதை போட்டேன் நான். இதுல கேட்கல. ஆ? கரவேல் தாசன் அவன் மைக் அவன் மைக் ஏன்டா 4 மைக் ஒன்று
வள்ளலார் சொல்றார், வாங்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நாம் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கடி தீச்சுவை கலந்து என் ஊங்கலந்து உயிர்கலந்து உவட்டாமல் இனிப்படுவேன்.
6 மைக்கு இது போட்டு பேக் பார்த்து உள்ள போயிட்டு
இப்ப 51 தலைப்புல பாடி இப்ப திருவாசகத்தை ஓதுவதற்கும் அதை வாசிப்பதற்கும் அதை மனமொழி பாடுவதற்கும் அதை கேட்பதற்கும் பெருமானுடைய அருள். அவரே சொல்றார், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று. வேத ஒலிகள் பார்த்தா பரமேஸ்வருடைய அந்த உடுக்கையிலே தோற்று கக்கா என்று சொல்வார்கள் வடமொழி. வேத ஒலிகள் உடுக்கையில் தோன்றியது திருவாசகம் சிவபெருமான் கரங்களால் எழுதினார். ரொம்ப நுட்பமா பார்க்கணும். வேத சத்தம் அபௌருஷமானது. எல்லாத்துக்கும் சுவாமிதான் வேதத்துக்கும் தமிழுக்கும் ஆதாரமா இருக்கிறார். ஆரியமும் செந்தமிழும் ஆனாய் போற்றி அப்படின்னு சொல்றார் ராவுத்தர். அதனால நடராஜ பெருமானே எழுதிட்டார் என்றால் எவ்வளவு பெரிய பக்து பர்வல். அதுதான் இங்க தேனார் இன்னமுதமாய் முக்திக்கும் சிவபெருமான் என்று சொல்லி திருவாசகத்துக்கு அவ்வளோ பிரதானம். அப்புறம் சொல்வார்கள், என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அப்ப சிகைக்கு மேல வேற உறுப்பு எதுவும் கிடையாது இல்லையா? அதனால பரமேஸ்வரன் சிகாயை பத்தி ஆகமத்துல சொல்றது, சிகைக்கு மேலே ஒரு பொருள் கிடையாது. அது மாதிரி 12 திரையிலே சிகா திருமுறையாக இருப்பது இந்த 8ஆம் திருமுறையாக திருவாசகம். சிகைக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அதான் நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்ற திருமுறைகள் 12 இருந்தா கூட செத்து பஞ்சபுராணத்துல சாயந்தரம் பாடுவார்கள். ஆனா திருவாசகம் மட்டும் காத்தால சுவாமி கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி திருப்பிள்ளைச்சி பாடுவார்கள். இரவிலே சுவாமி இங்க பள்ளியறைக்கு போகும்போது பொன்னூசலை பாடித்தான் இந்த எல்லா 276 பாடல் பெற்ற சிவாலயங்களிலும் பாடல் பெறாத சிவாலயங்களும் இன்று வரை மரபு நடக்கிறது என்றால் யாருக்கும் எட்டாத பரம்பரையை நமக்கு காட்டி கொடுத்தவர் மணிவாசக பெருமான்.
அதனால இந்த ரெண்டாம் வருஷம் கோசாலையில நம்ம அனந்தராம மாமா அவர்கள் மிக அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அத சிவாகம வித்யாபீடத்தின் சார்பில் அவர் எங்க குருமுதல்வர் வந்திருக்கார், திருவிமலை மாமா, அப்புறம் மணிகண்டன் வந்திருக்கார். எல்லாமே இங்க கோசம் ரட்சணம் மாதிரி தமிழ் வேத சம்ரட்சணம். ஆமா, அப்படிதான் சொல்லணும். வேத சம்ரட்சணம் மாதிரி தமிழ்ல நாம வேத சம்ரட்சணம் பண்றோம். அப்படிதான் இதெல்லாம் சொல்லித்தான் இது இந்த பக்தி மார்க்கத்துல பரமாச்சாரியில ஒரு இடத்துல சொல்றாரு. என்ன சொல்ல விருப்பப்படுற தெய்வத்துக்கு ஒன்று சொல்றார். எல்லா பிராமணாலும் பூஜை முடிச்சுட்டு சுவாமி முன்னாடி தினம் ஒரு தேவாரம் பாடணும், தேவாரம் பாடி அப்புறம் தான் தீபாராதனை காமிக்கணும் அப்படின்னு பரமாச்சாரியார் சொல்லியிருக்காருன்னா 4 பேரும் 4 வேதத்தை தான் இங்க சொல்லியிருக்கார்கள். எல்லாம் வேதம் இல்லாத வார்த்தையே தேவாரத்துல திருவாசகத்துல கிடையாது. ஆமா, எல்லா இடத்துலையும் சொல்றார். காதலாக்கி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தவன் என்னை துப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நம சிவாய. வேதியா வேதகீதா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோ தீர்த்தருள வல்லான். இப்படி விடையின் மேல் வருவானே வேதத்தின் பொருளான என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். இங்க மாணிக்கவாசகர் அதான் சொல்றார். சொல்றான் மெய்யா விமலா விதைப்பாகா வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே. அப்பேற்பட்ட உயர்வான இந்த பக்தி பருவம் இந்த திருவாசகம். நாங்கெல்லாம் இங்க பாடுறோம் எல்லாம் சிவாகம வித்யாபீடத்தின் மாணவர்கள். அங்க நிறைய விஷயம் நடக்குது. வாம்பத்துல இலவசமா சொல்லித்தர தேவாரம் நம்ம ஐயா தான் எங்களுக்கு ஆசிரியர் இருக்கார். குற்றாலத்துல 42 ஆண்டுகள் திருக்குற்றால சுவாமி பாடிட்டு வந்திருக்காருன்னா
இந்த பணி அவரது சிவப்பணி தொடர்கிறது. அங்க ஆகம பார்ட் டைம் வகுப்பு நடக்கிறது.
இருக்கிறது.
சின்ன
குழந்தைகளாம் வேத பாராயணம் சொல்லித்தரோம்,
சிவாச்சாரியர்கள்லாம் பகுதி நேர ஆகம
பாடம் நடக்குது. அதோட ஒரு பெரிய வியாழக்கிழமை 10ல இருந்து 12 எங்க ஐயா அவர்கள் எல்லா திருமுறையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நாங்க எல்லாரையும் வாவான்னு தான் கூப்பிட்டு இருக்கோம். ஏன் ஒருத்தருமே வர மாட்டேங்கிறார். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த நேரத்துல சொல்லுகிறேன். நம்ம எந்த இதெல்லாம் நமக்கு ஒரு பொக்கிஷம், இது போற வரைக்கும் பொக்கிஷம் இதுதான்.
இந்த பொக்கிஷத்தை நாம எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கணும்.
சேர்த்து எங்களுக்கு கூடியவர்
தலைமையேற்று நடத்தக்கூடிய எங்களுடைய ஐயா திருக்குற்றாலம் சுப்பிரமணிய ஓதுவார். அதனால ஒரு
நம்ம மாமாக்கு மறுபடியும் thanks சொல்லிக்கிறோம்.
இல்ல பெரியவாளுக்கு புதுசா மாதிரி கோசாலே இது நடக்குது. நாங்க எத்தனை பதிகம் பாடணும் அதெல்லாம் ஆயிரத்தால பெருக்கிக்க மாதிரி பலனும் ஆயிரமா இருக்கட்டும் என்று சொல்லி
அது 1000. இப்போது எங்க ஐயா வசப்படும்
நிகழ்ச்சி தொடங்குது. மைக்கு அழகாக கொடுப்பதுக்கு இதுக்கு பக்கவாத்தியமாக குருவாத்தியம் நோரி கார்த்திக் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
அவர்களை வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்குமாறு எல்லாம் வல்ல யோகாம்பிகா
யோகாம்பிகா சமேத ஆத்மநாத சுவாமி திருவடியில் வணங்கி சிவகாம சமேத ஆனந்த நடராஜ
திருவடியிலும் சமாச்சாரிய வந்திருக்கிற ஐயாவுக்கு வணங்கி இதை இப்பொழுது ஆரம்பிக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
அது முதலாக தலைப்பாக வரக்கூடியது திருப்பெருந்துறையில் சுவாமி அவர் ஆட்கொண்டு அவர் திருவடி தீட்ச உடனே முதல்ல பாடியது இந்த சிவபுராணம். யோகாம்பிகா சமேத ஆத்மநாத சுவாமி திருப்பெருந்துறை. இப்ப சிவபுராணம் இசைக்கப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகம் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, சிரம் கவை புரிவாரோர் மகிழும் கோங்கடல்கள் வெல்க, சிலம்புரிவாரோர் விழிக்கும் சீரோங்கடல் வெல்க.
இவருடைய குரு பூஜை, மாணிக்கவாசகர் குரு பூஜை.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தில் நின்ற விமலனடி போற்றி, ஆயப்பிறப்பறுக்கும் அண்ணனடி போற்றி, சீரா பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் அடி போற்றி, சிவனவன் எங்கள் சிந்தையுள் நின்றருளால் அவன் அருளாலே அவன் தாழ்வங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பண்ணி கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தேன் என்னுதற்கேதான் எழிலார் கடல் ஏந்தி நிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளம்பொழி என்னிரண்டு எல்லை இல்லாதானே நின்றன் பொல்லாவினையே புகழுமாறு உண்டாகி பூவாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாத நின்ற தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திருக்க எம்பெருமான் நீயே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடொத்து உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓதி ஆண்டகன்ற முன்னே மெய்யாய் தனியா இரவான நாம் விமல பொய்யாயின ஓயகல வந்த மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடர் ஞானமில்லாதே நின்ற பெருமான் ஐயானம் தன்னை அறிவிக்கும் நல்லறிவே ஆக்கம்
பெருமாள் ஞானம் தன்னை அறிவிக்கும் நல்லறிவே அக்கம் மலையில்தான் உலகம் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய்
ஆசுவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்வாய் தொழும் நாசத்தின் மேலியாய் செய்யாய் நீயானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கலந்த பாப்பன்னோடு நெய் கலந்தாரோ சிறந்தடியாரும் தமிழ் தேனோடு நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையார் இன்னோர் மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைவிட மூடிய மாய இருளை அரும்பாவம் என்றும் அருளை பகற்றி உணர்ந்தோர் உணர்வுகள் மோடி மனதோறும் ஒன்பது வாயில் குடிலை மறந்த புறமைந்து வஞ்சனை செய்ய இறந்தோ மனத்தான் சிவகாமனுக்கு கலந்த வாழி கசிந்து உருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி இறந்தன்னை வந்தருடன் கடங்கள் காட்டி ஆயிக்கரையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் பிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடர் சேகரே தேனா அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாலிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வல்லம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேரா ஆராதே அளவிலா பெம்மானே ஓராக உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே ஈராய் உடுக்கியன் ஆறுயிர் அணிந்தானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் அன்பருக்கு அன்பனே யாவையும் அனல்லையும் ஜோதியனே துன்னிருளை தோன்றாத ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே பெண்மையாட்கொண்ட இல்லை பெருமான் கூத்தரனே ஞானத்தால் கொண்டுணர்வகங்கருதி நோக்கரிய நோக்கே முழுக்கரிய முன்னோடி போக்கும் வரமும் உணர்வுயா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளி ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமை காய்ந்த தோற்ற சுடரொளிய சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறு வந்தறிவம் ஏற்கவே சேர்க்க தெளிவே என்கின்ற கூத்தான உண்ணா அமுதே உடையானே கேட்டுவிகார குலவி முக்கிடப்ப ஆற்றேனமையா அரணே உயர்ந்தென்று போற்றி புகழ்ந்தெழுந்து பொய்கெட்டு விஞ்ஞானம் கேட்டெங்கு வந்தேன் விரும்பினவி சாராமே கள்ள புறம்புறமை கட்டடி வல்லான் நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே மொழி சொல்லற்கரியானே சொல்லை திருவடிக்கு சொல்லிய பாட்டின் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு வல்லோரும் ஏற்ற
மனங்கள் கண்ணலோடு இறந்தடியார் அரங்கிட மூடிய ஆலை அறம் பாவம் என்னும் அரங்கை கட்டி புறந்தோல் போற்றி ஒருவர் இறந்தோ மனத்தான் சிவகாமுதற்கு கலந்த கசிந்து அறந்தான் இல்லாத அருப்பானோ சொல்லிட்டு அறியாதே சொல்லிட்டேன் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார் எல்லோரும் இரண்டாவது தலைப்பு திருச்சதகம். இதுவும் லோகாம்பிகா சமேத ஆத்மநாத சுவாமி திருப்பெருந்துறையிலே அருளியது. இந்த திருச்சதகத்துல என்ன விசேஷம்னா, பக்தி வைராகியத்தை வளர்க்கக்கூடிய அற்புதமான பணுவல். அதுதான் மணிவாசகர் இதை பதிவு பண்ணி பாடிட்டார். அதனால இந்த பாடல் எல்லாருக்கும் நல்ல பக்தி வைராகியம் வர வேண்டுமா சுவாமியிட நாம பிரார்த்திக்கிறோம். நிகழ்ச்சி தொடர்கிறது.
மெய்தானரும்பி வெயில் வெறுத்து உன் வேயார்களுக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னோ கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே கொள்ளேன் புறங்கலை மாலையன் வாழ் கொடிகடினோ
கள்ளே
யாருடலால் நரகம் புரினோ
திருவருளாலே இருக்க நிறைவா உள்ளே பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே உத்தமனமுடன் உடையானடியே குருகே மத்தமனத்தொடு மாலிவன் என்ன மகனினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊருள் தெரிந்து வரும் பத்தமனத்தன பேசையாம் பெருசாவதுவே பாவமுள்ளாட்டத்தன் கேள்வி படனை மஞ்சி
பாவைந்தாயின்
அவரவரே மூவரே நாடு மன்னே தேவரே திருமாந்தின பாவம் செய்தவரே அவரே புரிகிற மலரிட்டு முட்டாதிருந்தே அவமே பிறந்த அறிவினையே தங்கருளான் சிவமே பெருந்தில்லை திருவடிப்பான் அவமே அருளுகண்டாயடியே பரம்பரனே பரந்த பல்லாய் மலரிட்டு முட்டாரடியே இறந்ததெல்லாம் எனக்கே பெறலாம் என்னும் அன்பருளால் கலந்து நிலா கல்வனே நின்றன் வார்கழகன் பிறக்கும் நிரந்தரமாய் அருளாய் நினையேத்த முழுவதுமே முழுவதும் வந்தவனை கடைத்தான் முடி சாய்க்கும் முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் வேடவன் வானனை பாருகிறான் கழுதொடு காட்டினை நாடகமாடி கதியிலாய் உடுமையின் தோலொடு தொன்மசமே கொண்டு உழிதருமே உழிதரு காவும் கடலும் புலனொடு மண்ணும் விண்ணும் கிழிதரு காலமே காலம் வருவது வந்ததே உழிதரு காலத்த உன்னடியே செய்த வல்வினையை கழிதரு காலமும் மாயவை காத்தமை காப்பவனே பெருமான் இவனம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் திருமை கண்டோ அவனம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன பரிசே உவனம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே புகவே பகை கண்கருளான் தகவே என்னை உனக்காட்கொண்ட நன்மையை துன்பங்களே மிகவே உயர்த்தி பின்னோரை வணங்கி அண்ணாமுதே நகவே தகுமந்திரான் என்னை நீ செய்த நாடகமே.
சுவாமி மங்களாம்பிகா துணையாதி மங்களேஸ்வர சுவாமி ரொம்ப அற்புதமான சிவஸ்தலம். சமீபத்துல குடமுழுக்கு நன்றி நடைபெற்றது. இங்க சொல்றார் சுவாமி, சிவபெருமான் எக்காலத்தும் என்னை கைவிட மாட்டார், யாவரையும் கைவிட மாட்டார் என்ற நிலையிலே மணிவாசகர் இதை பாடுகிறார். பாடத்தோடு
கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே பிட்டுடுதி கண்டாய் விரல் வெங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கைக்கரசே சடையவனே கலந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே கொள்ளே பிழவல்லா கடங்கொங்கையர் கோவை செவ்வாய் வெள்ளேனெனினும் கெடுதி கண்டாய்
விழித்தொழும்பி உள்ளே புறமொழி உத்தர கோசமங்கை கரசே கல்லே ஒழியவும் கண்டு கொண்டார்கள் காரணமே.
காரொரு
கண்ணியரை புலந்தாட்டம் கலைமரமாய் வேறுவேனை விடுதி கண்டாய் விளங்கும் பெருமான் ஊருரைவாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே வாரொரு போன்முறையார் பங்க என்னை வளர்ப்பவனே கலகின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீ இயல்பாய் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிகின்ற நீர்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன்னர செழுந்துடனே செழிகின்ற தீப்புட்டு செம்மொழியாரை விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருவாய் உழுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே வழி நின்று நின்னருளாரமுதே மறுத்தனமே மறுத்தனன் யான் உன் அருளறியாமை என் மணியே பெருத்தனை நீ தொழுதி கண்டாவினையின் தொகுதி ஒருத்தனையாண்டுடு உத்தர கோசமங்கை கரசே பொறுத்தரே பெரியோர் திருநாய் பொய்யினையே பொய்யவனே கை பொருளென ஆண்டொரு பொத்தி கொண்ட மெய்யவனே விட்டுறுதி கண்டாவிட முன் விளக்கு மையவனே மனு உத்தர கோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறிய தீர்ப்பவனே தீர்க்கின்றவாரின் பிழையை நின் கருளென்று வேகின்ற என்னை விடுதி கண்டாய் விரவாதெழுக ஆகின்ற தாவிடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற அந்துடல் அன்பினை ஏனை எழுதலையே இருகரை கொள்ளி முள்ளெரு கொண்டு நினைப்பிருந்த விரிகரையேனை விடுதி கண்டாய் வியன் உலகுக்கு ஒரு தலை வாமனும் உத்தர கோசமங்கை கரசே ஒரு தலை ஊரிலை வேல் பல நேர்த்தி ஒளிபவனே ஒளிகின்றனின் தாழ் நெறிகின்ற என்னை விடுதி கண்டாயடி தேர்விடறி ஒளிகின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே வலி நின்ற சிலையாலெறிதாய் புறம் மாறுபட்டே மாறுபட்டே.
ஏற்பட்டு.